புதுவை காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் உட்பட பத்து பேர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு. புதுவை தட்டாஞ்சாவடி காமராஜர் தெருவை சேர்ந்தவர் பெரியசாமி. அதிமுக முன்னாள் எம்எல்ஏவான பெரியசாமி தட்டாஞ்சாவடியில் உள்ள காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் குடும்பத்திற்கு சொந்தமான குத்தகைக்கு விடப்பட்ட இடத்தில் பல ஆண்டுகளாக பெட்ரோல் நிலையம் நடத்தி வந்தார். குத்தகை சொத்தை அபகரிக்க ஷாஜகான் குடும்பத்தினர் முயன்றதாக குற்றம் சாட்டி புகார் தந்தார். மேலும் குற்றம் சாட்டப்பட்டோர் ஒன்றிணைந்து அத்துமீறி நுழைந்து பெரியசாமியை அங்கிருந்து வெளியேற்ற முயற்சித்ததாகவும் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என மிரட்டியதாகவும் புகாரில் கூறியிருந்தார். இது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவுப்படி புதுவை பிசிஆர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், அவரது மனைவி மற்றும் எட்டு பேர் மீது எஸ்சி எஸ்டி சட்டம், பிஎன்எஸ் பிரிவு ஆகியவற்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.